வணக்கம் மரியாதைக்குரியவர்களே. நாளை காலை எட்டு மணி அளவில் உசிலம்பட்டியிலே அமைந்துள்ள தேவர் சிலை முன்பு தனிநபர் சத்தியாகிரகத்தை மதுரை விமான நிலையத்திற்கு சூட்ட வேண்டிய கோரிக்கையை முன்வைத்து தனி மனித போராட்டம் நடைபெறவுள்ளது. என் வாழ்நாளில் எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ உண்ணாவிரதம், எத்தனையோ மறியல்கள், எத்தனையோ கடையடைப்பு போன்ற தொடர்ந்து போராட்டத்து களத்தில் நின்றபோது திரளாக மக்கள் வந்திருந்து இளைஞர்களும் மாணவர்களும் பெண்களும் படபடையாக வந்து எங்களுக்கு தொடர்ந்து நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக இந்த உசிலை மண்ணிலே மட்டுமல்லாது தமிழகம் முழுவதும் பேராதரவு கொடுத்திருக்கிறீர்கள். நாங்கள் முன்வைத்த பெயரெல்லாம் போராட்டங்கள் எல்லாம் தெய்வீக திருமகன் தேவரை முன்னிறுத்தித்தான் எங்கள் போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. அவர் புலங் புகழுக்கு களங்கம் ஏற்பட்டால் களத்திலே நிற்போம். அவருடைய தியாகத்தை கொச்சைப்படுத்தினால் களத்திலே நிற்போம். இதுவரை நூற்றுக்கணக்கான வழக்குகளையும் போராட்டங்களையும் நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். அதேபோல தேவர் திருமகனுடைய திருத்தொண்டர்கள் தமிழகத்திலே எங்கே பாதிக்கப்பட்டாலும் அங்கே முதலாளாக நின்று குரல் கொடுத்து அந்த மக்களோடு இன்ப துன்பங்களை ஏற்றுக்கொண்டவர்கள் நாங்கள். நாளை நடைபெறுகின்ற போராட்டம் ஏதோ அரசியல் காரணக்காக அல்ல. நாங்கள் இத்தனை ஆண்டு காலம் அவர் பெயரை சொல்லி புகழ் பெற்றிருக்கிறோம். அவர் பெயரை சொல்லி வளமான வாழ்க்கையை பெற்றிருக்கின்றோம் எத்தனை சோதனை மத்தியிலும். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் எங்கள் மேல் லட்சக்கணக்கான இளைஞர்கள் மரியாதையும் கௌரவம் வைத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால், தொடர்ந்து தேவர் பெயரை இந்த மண்ணிலே நிலைநாட்டுகின்ற பொறுப்பில் முதன்மையாக முருகன்ஜி இருப்பான் என்ற ஒரு நம்பிக்கையில்தான். அதன் அடிப்படையில் நாளை நடக்கின்ற போராட்டம் என்னுடைய இறுதி போராட்டமாக கூட இருக்கலாம். காரணம், நான் அமர்கின்ற பொழுது என்னை கைது செய்து சிறையில் அடைத்தாலும் நான் அந்த தொடர் சத்தியாகிரக போராட்டத்தை, பட்டினி போராட்டத்தை தொடர்வேன். சட்டப்படி யாரும் என்னை கட்டாயப்படுத்தி உணவு உண்ண வைக்க முடியாது. அதே போல வைத்தியத்திற்கும் மருத்துவத்திற்கும் நான் அனுமதிக்க மாட்டேன். காரணம், சட்டப்படி யாரும் என்னை கட்டாயப்படுத்த வற்புறுத்தி வைத்தியம் செய்ய முடியாது. இந்த சூழலில் இந்த நாட்டு மக்களும் நல்லவர்களும் தேவரன்பால் தீரா காதல் கொண்டவர்களும் பற்று கொண்ட தியாகத் தொண்டர்களும் இந்த மக்களையும் நம்பி களத்திலே நிற்கின்றேன். போவது என்னுடைய உயிராக இருந்தாலும் தலைவருடைய புகழை எங்களுக்கு பின்னாலும் அடுத்த தலைமுறை இந்த நாட்டிற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற மன உறுதியோடு தான் இந்த முடிவை எடுத்திருக்கின்றேன். காரணம் ஒன்றே ஒன்றுதான். எங்கள் காலத்தில் ஒரு மாபெரும் கோரிக்கையாம் மதுரை விமான நிலையத்திற்கு பெயர் சூட்ட எங்களால் முடியவில்லை என்று சொன்னால் அந்த தலைவனுடைய பெயரை சொல்ல தகுதியற்றவர்களாகிவிட்டோம் என்ற வேதனை எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே உங்களை எல்லாம் நாளை காலை எட்டு மணியில் ஆரம்பிக்கின்ற அந்த தனிநபர் சத்தியாகிரகத்துக்கு வந்திருந்து எங்களுடைய மன உறுதியை நாங்களும் சோதிக்கத்தக்க வகையில் அந்த தலைவனுடைய பெயரை எந்த அளவிற்கு நாங்கள் உச்சத்திற்கு உச்சரித்திருக்கோம் என்றதை உலகுக்கு சொல்ல மத்திய மாநில அரசுகளை தனி ஒருவனாக நின்று களத்திலே அமர்கிறேன். நீங்கள் யாரும் பட்டினி போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டாம். ஆனால் உங்கள் வாழ்த்துக்களையும் ஆசைகளையும் உங்களிடம் நான் எதிர்பார்க்கிறேன். உங்கள் ஆதரவு இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக எங்களுடைய கோரிக்கை, இந்த நம்முடைய கோரிக்கை இந்த நாட்டிலே நிறைவேறும். அதற்கு நீங்கள் எல்லாம் நாளைக்கு படபடையாக வந்திருந்து, அணி அணியாக வந்திருந்து, இந்த மண்ணுள்ளவரை விண்ணுள்ளவரை தெய்வீக திருமகனுடைய திருப்புகழ் காக்கின்ற நிகழ்ச்சியாக அந்த நிகழ்ச்சி அமையும். மீண்டும் சொல்வதெல்லாம் உங்களை எல்லாம் நாளை நான் இறுதியாக காண விரும்புகிறேன். உங்களையெல்லாம் நாளை நான் இறுதியாக காண விரும்புகிறேன். உங்கள் முகத்தை பார்க்க ஆவலோடு இருக்கிறேன். எங்களுடைய தியாகத்தை நீங்கள் வாழ்த்த வேண்டாம், நினைவுகள் ஒத்தக்கோடி நாளை போராட்டம் இருக்கும். ஆகவே தேசபக்தி உள்ளவர்களே, தெய்வீக திருமகன் தேவர் மேல் பற்றுள்ள இளைஞர்களே, மாணவர்களே, அரசு ஊழியர்களே, விவசாயிகளே, அத்தனை பேரையும் உங்கள் பாதம் பணிந்து நாளை அனைவரும் சாரசாரியாக வன்முறையற்ற அஹிம்சா போராட்டத்தை முதல் முதல் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். அனைவரும் வந்திருந்து என்னுடைய தனிநபர் சத்தியாகிரகத்தை வெற்றி பெற வேண்டுமாய் உங்களை பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க தேவர்நாமம். ஜெயஹிந்த்.